Sneham இல்லத்தின் உறவுகளே, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஆரோக்கியமான டிஷ் பார்க்கலாம். அதுதாங்க சக்கரவள்ளி கிழங்கு பொரியல். சிம்பிளாக இருக்கும், ஆனால் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கை கட் பண்ணி அலசி தண்ணி சேர்த்து கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வேக வச்சுக்கலாம். வெந்து வந்ததுக்கப்புறமா தோல் நீக்கி அதை ஸ்லைஸ் போட்டு நல்லா நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது வாணலியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, கொஞ்சம் சீரகம், ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பச்சை மிளகாய் நிறம் மாறினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். கூடவே ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லையும் சேர்த்துக்குங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். வறுத்து வச்ச பொருளெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறோம். பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா வாணலியை வச்சு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி அது கூட கடுகு, ரெண்டே ரெண்டு சீரகம் போட்டுட்டு அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கையும் சேர்த்துறோம். நம்ம சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் கலந்து சும்மா லைட்டாக தண்ணி தெளித்து வேக வைக்கலாம். வேக வச்சதுக்கப்புறமா வெந்து வந்ததுக்கப்புறமா இந்த கலவையை போட்டு கலரி எடுக்கலாம். நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி. சரி, ஓகே, சக்கரவள்ளி கிழங்கோட யூசஸ்லாம் என்னன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கிழங்குல கால்சியம், பாஸ்பரஸ்லாம் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு எலும்பை வந்து உறுதியாக்க உதவுது. கண் பார்வை நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக கிடைக்கும். கொலஸ்ட்ரால் பிரச்சனையை குறைக்கும். டயட் இருக்கவங்களாம் சக்கரவள்ளி கிழங்குல சேர்த்துக்குங்க. உடலுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியை தரும். ஓகேங்களா? நீங்கள் இதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாளாச்சு செஞ்சு சாப்பிடுங்க. இந்த பொரியல் எப்படி இருந்ததுன்ட்டு உடனடியாக செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட Sneham Illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுக்கு அடுத்ததாக என்ன டிஷ் வேணுன்றதை நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு கட்டாயம் அதுக்கான வீடியோ போடுறேன். வாழ்க வளமுடன்.